16வது இராணுவ நினைவு தின நிகழ்வு இன்று. வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட முயற்சி, நாமல் கருத்து. முள்ளிவாய்க்கால் ஒரு புண்ணிய பூமி, சிங்கள இளைஞனின் உருக்கமான பதிவு. இன்று விசாரணைக்குழு முன்னிலையில் ஆயராகிறார் தேசபந்து. யுத்த வெற்றியின் 16வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்காக முப்படைகளையும் வழிநடாத்திய Field Marshal Sarath Fonseka, Admiral of the Field Wasantha Karannagoda மற்றும் Marshal of the Air Force Roshan Gunathilaka ஆகியோரும் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்வு பத்திரமுல்ல இராணுவ நினைவு தூபி வளாகத்துக்கு முன்பாக இன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெற உள்ளது. இதன் காரணமாக பத்திரமுல்ல பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. குறித்த போக்குவரத்து திட்டம் கீழ்வருமாறு: எந்த ஒரு வீதியும் மூடப்படாது. நிகழ்வு நடைபெறும் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் பொல்துவ சந்தியிலிருந்து ஜெயந்திபுர வழியாக கியன்ஜேம் சந்தி வரை பாராளுமன்ற வீதியில் கொழும்பிலிருந்து நுழையும் மற்றும் கொழும்புக்கு வெளியேறுவதற்கான போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும். மாற்று வழிகள்: கொழும்பிலிருந்து வெளியேறும் வாகனங்கள் பொல்துவ சந்தியிலிருந்து பத்திரமுல சந்திக்கு சென்று பின்னர் பாலம் துண சந்தியிலிருந்து கியன்ஜேம் சந்திக்கு செல்ல வேண்டும். கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் கேஜேம் சந்தியிலிருந்து பாலம் துண சந்தி வழியாக பத்திரமுல சந்திக்கு பயணித்து பின்னர் பொல்துவ சந்தி வழியாக கொழும்புக்கு செல்லலாம். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவொன்றில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படையினரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகின்றோம். உலகின் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இந்த வரலாற்று பொன்னான தருணத்தை நாம் சிந்திக்கின்ற போது போர்க்காலத்தில் சகிப்புத்தன்மையுடன் துன்பங்களை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலிமையையும் பாதிக்கும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் வடக்கிற்கு செல்ல மே 18ஆம் தேதியே சிறந்த நாள் என முள்ளிவாய்க்கால் மண்ணிலிருந்து சிங்கள இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்ற பின்னர் முகநூலில் பதிவொன்றை வைத்து அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது, நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருக்கின்றோம். இது ஒரு புண்ணிய பூமி. உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து அவர்களது உறவினர்கள் சுடரேற்றி வழிபடுகின்றனர். ஆனால் கடந்த 11 வருடங்களுக்கு முன்னர் இந்த புண்ணிய பூமியில் இடம்பெற்ற இறுதிப் போரின் போது ஐக்கிய நாடுகளின் சபை தகவலுக்கமைய 70,000 பேர் வரை கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. உத்தியோகபூர்வ தகவலுக்கு அமைய 1,50,000 பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் வெறும் அப்பாவி குடிமக்களே கொல்லப்பட்டனர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்காத மக்கள் இங்கு வருகை தந்து அவர்களை நினைவு கூர்கின்றனர். இந்த நிலையில் தெற்கில் உள்ளோர் வடக்கிற்கு செல்ல மே 18ஆம் தேதியே சிறந்த நாள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் துர்நடத்தை மற்றும் பதவி தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழு இன்று முதல் விசாரணை நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை இன்று குழு முன்னிலையில் ஆயராகுமாறு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்ததோடு இதற்கமைய அவர் இன்றைய தினம் முதல் தடவையாக குழுவின் முன்னிலையில் ஆயராக உள்ளார். இதற்கமைய இந்த விசாரணை குழு இன்று பிற்பகல் 2 மணிக்கு நாடாளுமன்ற குழு அறை 8 கூட உள்ளது. இந்த குழு கடந்த 15ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் கூடி விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து கலந்துரையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொறுப்பு கூறலுக்கும் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கிறது என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தமிழின படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் ஆயுத போர் முடிவடைந்து 16 வருடங்கள் ஆகிவிட்டன. 26 வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தமிழின படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவின் பல பகுதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதில் கொள்கிறோம். பொறுப்பு கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கின்றது. இந்த நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கின்ற போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்காக செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யோர்டானிய எல்லையை கடந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்த 2 இலங்கையர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை கைது செய்யப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜார்டேனாவின் ஜோர்டான் பள்ளத்தாக்கு சமூகத்தில் வசிக்கும் ஒருவர் அவர்களை தனது போராட்டத்தில் கண்டு பாதுகாப்பு தரப்பினர்களுக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் குடிநீர் கேட்ட பின்னர் குடியிருப்பாளர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாகவும் இதனை அடுத்து பாதுகாப்பு தரப்பினர்களுக்கு தகவல் வழங்கியதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. யார்டேனாவை சேர்ந்த நேர் குறித்த 2 இலங்கையர்களை கண்டுள்ளார். அவர்கள் அச்சுறுத்தலாக தெரியவில்லை, ஆனால் சாதாரண தொழிலாளர்களைப் போல தெரிந்தனர் என்று அவர் தெரிவித்தார். அவர்கள் குடிக்க தண்ணீர் கேட்டதோடு அவர்களின் தொலைபேசியை மின்னேற்றம் செய்ய சொன்னார்கள். நான் அவர்களுக்கு காபி மற்றும் குக்கீகளை கொண்டு வந்து வைத்தேன். என் மனைவி அவர்கள் மீது சந்தேகப்பட தொடங்கினார் என்று நிர் தெரிவித்தார். அவர்கள் எங்கு வேலை செய்கிறார்கள் என்பது குறித்து அவர்களிடம் கேள்வி கேட்க முயன்றார். அவர்கள் தடுமாறினர். அவர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள் என்பது எனக்கு புரிந்தது. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்பது எனக்கு புரியவில்லை. நான் பாதுகாப்பு தரப்பினர்களுக்கு தகவல் வழங்கினேன். அவர்கள் மிக விரைவாக வந்து குறித்த இருவரையும் பொறுப்பேற்றனர் என்று நிர் மேலும் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இருவரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் என்பதை இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணைகளுக்காக பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.